என்னுடைய நப்பால் படைக்கப்பட்ட ரூஹ் இத கூட ஒண்ணு பாக்குறது சட்டியல என்னுடைய அவங்களாவை ஒண்ணு பாக்கலாமா ஏதோப்ப பாக்கலாமா இந்த பாவம் செய்யற கண்ணால அவன் தங்கமா வெள்ளியா தின்பமா திறவமா வாய்வா உங்க கேள்வியை பிறமுதலாம் நீ எவனா உவ கொண்டாந்து காட்டுங்க நான் அவங்களாவை கொண்டாந்து காட்டு அதை முடிவு பேசிட்டாரு அல்லாஹ் அவ்வா அவன பத்தி நான் யோசிக்க கூடாது எப்படி அதை பத்தி நான் யோசித்துப்படாது அது எங்க பார்க்கலாம் ஒற்றுக்கிறத அப்பா